ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெண்களை திட்டக்கூடிய வார்த்தைகளில் இதுவும் ஒரு வார்த்தை. இது ஒரு பெண்களை இகழ்ந்து பேசக்கூடிய ஒரு கேவலமான ஒரு வார்த்தையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. இது இறைவனை உச்சரிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இது என்ன அப்படின்னா பலரும் இது தவறாக உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தவறாக நினைத்து கொண்டும் இருக்கின்றார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பெண்களை திட்டக்கூடியதில் தே என்கின்ற அந்த வார்த்தையை சொல்லி திட்டுவாங்க. தேவிடியா தேவிடியா அப்படின்கின்ற ஒரு வார்த்தையில் திட்டுவாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை என்பது ரொம்ப பெண்களை இகழ்ந்து ஒரு கேவலமாக பேசக்கூடிய வார்த்தை அப்படின்னு பார்த்தா கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆதி காலத்தில், பழமையான அந்த காலத்தில் இதனுடைய இந்த வார்த்தையினுடைய உண்மையான வார்த்தை என்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவன் அடியார் என்ற சொல் சரியான சொல்லாக இருந்தது. தேவன் என்றால் ஈசன், நம்ம இந்த உலகையை படைத்த எம்பெருமான் ஈசன், ஏக இறைவன், தேவன். தேவனுக்கு அடியாராக இருப்பது. நான் தேவனுடைய பக்தன், சிவ பக்தன், சிவபக்தன் என்பதற்காக சிவனுடைய பக்தனாக இருப்பதற்காக தேவன் அடியார்கள் நாங்கள்லாம் தேவன் அப்படி என்று சொல்லுவார்கள். காலப்போக்கில் இது என்ன ஆயிட்டு இருந்த வார்த்தை அப்படின்னு பார்த்தீர்கள் என்றால் தேவரடியார், தேவன் அடியார்கள், தேவன் அடியார்களாக இருந்த வார்த்தைகள் காலப்போக்கில் தேவரடியார்கள் அப்படி என்று மாறியது. இன்னும் காலப்போக்கில் அது சுருக்கி சுருக்கி என்ன ஆயிற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவிடியா அப்படி என்கின்ற வார்த்தையாக மாறிட்டு, இது பெண்களை இகழ்ந்து பேசக்கூடிய வார்த்தை என்பது கிடையாது. அப்போ அல்லது பெண்களை இந்த வார்த்தை சொன்னால் வேறு மாதிரி கன்வெர்ட் பண்ணி பேசக்கூடிய வார்த்தையோ கிடையாது. இது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். தேவன் அடியார்கள், தேவனுக்கு அடியார், அதாவது சிவனுடைய அடியார்கள் என்று இதனுடைய பொருள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதுபோல பல பழமொழிகள், பல தமிழ் வார்த்தைகளை காலப்போக்கில் மாற்றி மாற்றி தவறாகத்தான் நாம் உபயோகப்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். தமிழ் என்பது மிகப்பெரிய ஒரு நம் முக்திக்கான மிகப்பெரிய ஒரு வழிதான். தமிழ் வார்த்தைகள் பல விஷயங்கள் இருக்கின்றது. அதை மாற்றி தவறாக ஒரு வாழ்வியலில் நம்ம பயன்படுத்தி கொண்டு வருகின்றோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதுபோல பல வார்த்தைகள் நம்முடைய அந்த தமிழ் வார்த்தைகள் புதைந்து கிடக்கின்றது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எது உண்மை, எது மெய், எது பொய் என்று தெரியாமலே அந்த வார்த்தைகள் பயன்படுத்தி வாழ்வியலில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். நன்றாக புரிந்து தெரிந்து தெளிந்து நல்ல வார்த்தை எதுவென்று தேர்ந்தெடுத்து அந்த வார்த்தையை நம் வாழ்க்கையில் பயன்படுத்தி நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஓம் நம சிவாய நம.